Co Optex Deepavali 30% சிறப்பு தள்ளுபடி பத்திரிகை குறிப்பு. கோ ஆப்டெக்ஸ் என அனைவராலும் அழைக்கப்படும் தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கம் 1935ஆம் ஆண்டில் துவங்கப்பட்டு தொடர்ந்து 89 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள கைத்தறி நெசவாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் சிறப்பான முறையில் சேவை புரிந்து வருகிறது. கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையங்களில் காஞ்சிபுரம், ஆரணி, சேலம், திருப்புவனம் பட்டு சேலைகள், கோவை மென்பட்டு சேலைகள், பட்டு வேட்டிகள், கைத்தறி சுங்குடி சேலைகள், Kanchi cotton, Chettinad cotton, Kovai Kora cotton, Salem cotton, Paramakudi cotton, Dindigul cotton மற்றும் அருப்புக்கோட்டை காட்டன் சேலைகள் புதிய வடிவில் ஏராளமாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் நவீன யுக ஆடவர்களை கவரும் விதமாக காட்டன் சட்டை ரகங்கள், பருத்தி சட்டைகள், லுங்கிகள் மற்றும் வேட்டிகள் உள்ளன. மகளிருக்காக சுடிதார் ரகங்கள், நைட்டிகள் மற்றும் குர்தீஸ்கள் கண்ணை கவரும் வண்ணங்களில் வாடிக்கையாளர்களுக்காக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைத்தறி ரகங்களின் விற்பனையை ஊக்குவிக்கும் விதமாக தமிழக அரசு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பட்டு, பருத்தி, கைத்தறி ரகங்களுக்கு 30% சிறப்பு தள்ளுபடி வழங்கியுள்ளது. தீபாவளி பண்டிகையின் சிறப்பு விற்பனையினை திண்டுக்கல் அண்ணா வணிக மையத்தில் அமைந்துள்ள கோ ஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி மோனா பூங்கொடி IAS அவர்கள் 25/9/2024 புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு குத்துவிளக்கேற்றி முதல் விற்பனையை துவங்கி வைத்தார்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல், பழனி, திண்டுக்கல் ஆகிய 3 விற்பனை நிலையத்தின் கடந்த ஆண்டு தீபாவளி விற்பனை 84.94 லட்சங்கள் ஆகும். தீபாவளி 2024 விற்பனை குறியீடாக 117 லட்சங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கோ ஆப்டெக்ஸ் ஜவுளி ரகங்களை மின் வணிக வலைதளமான www.cooptex.gov.in என்ற இணையதளத்தின் மூலமும் பெற்றுக்கொள்ளலாம். கோ ஆப்டெக்ஸில் மாதாந்திர சேமிப்பு திட்டமும் நடைமுறையில் உள்ளது. இவ்விழாவில் திரு ஆர். செந்தில்வேல் மண்டல மேலாளர், திரு வி. முருகன் விற்பனையாளர் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
இந்த புடவை வெரைட்டி நல்லா இருக்கு. இந்த மாதிரி வேற கலர்ஸ் இருக்கா? நல்லா டார்க் கலரா காமிங்க அவங்க.
இந்த தையல் சார், டார்க் சார்.
என்ன விலை?
இந்த மாதிரி.
ஓகேவா? இந்த பக்கம் வாங்க. நீங்க இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா அவங்க போட்டோ.